இங்கே எழுந்தருளியாயிருக்கும் இந்த ஏழையின் குடிசுக்கு ஒரு பெரும் சூரியனை போன்றும் ஒரு கடலை போன்றும் விளங்கும் சுந்தரசாமி அடிகளும் பேரூர் ஆதீனம் அவர்களும் இங்கே என்னை ஒரு பொருட்டாக நினைத்து என்னுடைய விருப்பத்துக்கு இணங்க இங்கே வந்து இதை நிறைவு செய்து இந்த மண்டபத்தை திறந்து வைக்க வந்துள்ளார்கள். நாம் என்ன பாக்கியம் செய்வோமோ காணோமோ. ஏதோ நல்லடியார்களிடத்திலே நம்மளிடத்திலே ஞானம் இல்லாவிட்டாலும் பேரறிவு இல்லாவிட்டாலும் அறிவாளரை கொண்டு அந்த அறிவை அறிவதுதான் அறிவுக்களவு. அந்த அறிவு இல்லாவிட்டால் உலகத்திலே ஒன்றும் இல்லை. ஆனால் என்னுடைய குருநாதன் என்னை விட எளிய முறையிலே இருந்தார். கேரளா, எனக்கோ கேரளா தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது, மலையாளம் தெரியாது.
நமது ஆசிரமத்தின் அறிவுத்தந்தை அவர்களுக்கு கௌமார மகரிஷி தவ திரு சுந்தர சுவாமி அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி என் கடவுள் என் குருநாதன் என்னை இருளை அகற்றி அருளிலே மிதக்கச் செய்தார். நானோ கல்வியும் படிப்பும் பொருளும் ஒன்றுமில்லாத ஒரு ஏழை பரமேழை, என்னிடம் எதுவும் இல்லை. அப்படி இருக்க என் குருநாதனை ஒரு நாள் சந்தித்து இருவரும் கலந்தோம். கலரும் போது என் குருநாதன் கேட்டதாவது, உங்களுக்கு பத்தி மார்க்கம் உண்டா, பத்தி உண்டா என்று கேட்டார். ஆம், இருக்கிறது என்று. எங்கே இருக்கிறது என்று சொன்னார். என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறது என்று சொன்னேன். உள்ளம் என்று சொன்னால் எங்கே இருக்குது என்று சொன்னார். நான் ஒரு இடத்தை சொன்னேன். அதை அலட்சியமாக வாயை செப்பி அங்கு இல்லை என்று நம்ம தலையசைத்துக் கொண்டார். எனக்கு அப்ப எழுந்த கோபமோ எழுகடவுக்கும் பெரிதாக எழுந்தது. ஏன்னா நூல்களெல்லாம் சொல்றதாக அறிவாளிகள் சொல்றாங்கள், ஞானிகளை நாம் சந்தித்தோம், அந்த ஞானிகளும் சொல்றார்கள், இவர் ஒன்றுமில்லாமல் ஒரு கிரகஸ்தனாக இருந்து கொண்டு ஒரு 10 குழந்தைகளை பெற்று குடும்பத்திலே இருந்து கொண்டு இவர் இந்த ஞானத்தை பற்றி நாம் சொல்வதை அல்லவென்று வாய் அசைக்கிறாரே, ஆனால் இவர் எங்கே காட்டிடுவாரோ பார்ப்போம் என்று எனக்கு ஒரு கோபம் எழுந்தது. எழுந்து அவரை நான் கேட்டேன், ஆனால் நீங்கள் எங்கே இருக்குது என்று சொல்வீர்கள் என்று கேட்டேன். அதற்கு என் குருநாதன் சொன்னார், அதை காண வேண்டும் என்றால் ரகசியம் என்று சொன்னார். எல்லாருமே இப்படி ரகசியம் ரகசியம் என்று சொல்லிக்கிட்டு போனால் என் போன்றவர்கள் அறிவது எப்படி என்று கேட்டேன். அதுக்கு வறுமுறையோட வர வேண்டும் என்று சொன்னார். நான் இப்படி வந்திருக்கிறது போதாதா, இனி எப்படி வர வேண்டும் என்று கேட்டேன்.
ஐயோ, அது கொஞ்சம் செலவாகுமே என்று சொன்னார். ஆனா ஆகட்டும் என்று சொன்னேன். மூக்க பிடிச்சி கடலுக்குள்ளே விழுந்தவன் போலே என்னிடத்திலே அன்றைக்கு ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது, வேற ஒன்றும் கைமுதல் இல்லை, ஒன்றும் கிடையாது. மக்கள் 3 பேர் எனக்கு இந்த வெங்கடாசாமியிலே நான் பாடுபடுவேன், தினம் 12 சம்பளம் உண்டு, இதை காப்பாற்ற வேண்டும். நான் தகுதியமாக செலவு ஆனால் ஆகுது என்று சொல்லிவிட்டேன். இது சரி என்று அப்போ குருநாதன் சொன்னார். ஆனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை வந்து என்னை பாருங்கள், நான் லிஸ்ட்டு கொடுத்தேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு அந்த பக்கம் நகர்ந்தேன். நகரும் போது என்னை அறியாமல் ஒரு ஆவேசம் கிளம்பி ஆத்திரம் வந்து விட்டது. ஒரு பெரியவரிடத்திலே நாம் சபதம் போட்டு வந்தோமே, செலவுக்கு ஆனா ஆகிட்டு போதுன்னு என் மனமே 100 ஆனா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். வழி இல்லையே, ஒரு ஆட்டுக்குட்டி இருக்குது, 2 விற்றா 30 ரூபாய்க்கு தான் விற்கும், அது போக ஒன்றும் கிடையாது. சம்சாரத்தில் இருந்த சத்து கழுத்தில் இருக்குது, ஒரு சத்து இருக்குது, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. தாலி உறிஞ்சு போச்சு பாரு. இந்த ஆட்டுக்குட்டி விற்றால் 30 ரூபாய்க்கு போகுமே, ஒரு 100 ரூபா செலவாகும்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ, அதை சொன்ன வயசு அப்படி காப்பாற்ற முடியுமா அப்படின்னு நமக்கு ஒரு ரொம்ப கவலை எழுந்தது. என் குரு இருக்கிற இடத்துல வந்து நான் 2 மைலுக்கு போக வேண்டும் சிந்திச்சுக்கிட்டே போனேன். அங்கே போய் போக போக யோசனை பண்ணேன். சரி, அப்படி இந்த ஆட்டுக்குட்டி விற்று பத்தாவிட்டால் ஏதோ சத்து இருக்குது, அன்றைக்குன்னு ஒரு 20 ரூபாய்க்கு தான் விற்கிது, ரெண்டும் சேர்த்து பார்ப்போம், ரெண்டும் சேர்ந்து ஒரு 50 ரூபாய்க்கு தானே போகும், அப்புறமா தான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு எனக்கு ஒரு பேத எண்ணம் எழுந்து நம்ம கவலையோடு இருந்தேன். அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து என் குருநாதனை பார்த்தேன். அவர் லிஸ்ட்டு போட்டு கொடுத்தார். ஒரு 5 ரூபாய் இருக்கும் லிஸ்ட்டு. அப்போ எனக்கு இந்த கவலையெல்லாம் போய்விட்டது. எல்லாம் போய் இது எப்போ அடைவோம் அப்படின்னு நான் வெள்ளிக்கிழமை லிஸ்ட்டை வாங்கி சாமானத்தை வாங்கி கொண்டு வந்து என் குருநாதன் எனக்கு உபதேசத்தை கொடுத்தார். கொடுத்ததுக்கு பிறகு நான் அதை கேட்டுவிட்டு, நாம் முதல்ல ஒரு இடத்தை சொன்னோமே, அந்த இடம் அல்லாமல் போய்விட்டதே, நாம் இவ்வளவு அனுபவமாக பேசிவிட்டோமே, இவர் எப்போ நாம் இந்த குருநாதனை விட்டு அந்த பக்கம் எழுந்து போய் இந்த மனத்துக்கு புத்தி கேட்பது என்று எனக்கு ஒரு அறிவு வந்து விட்டது. அப்புறம் உடனே பேசி போட்டு என் குரு வீட்டிலே சாப்பாடு சாப்பிட்டு போட்டு கொஞ்சம் அந்த பக்கம் என் குரு என்னை அனுப்பிச்சு கொடுத்துட்டு அப்படி திரும்பி பார்த்தேன், இருக்காரா போயிட்டாரான்னு. உள்ளே போனார். தூக்கு மத்தியானம் சாப்பாடு போனால் தூக்கு கையில் இருக்குது. இந்த தூக்கம் இந்த கையில் வச்சு வெட்ட இந்த அரைச்சிக்கு 2 அடி, இந்த கையில் மறக்காம தூக்கு வாங்கிட்டு இதுக்கு 2 அரைச்ச வச்சேன், போதுமா ராசுக்கு நீ எவ்வளோ அனுபவத்தோட இருக்கா பார்த்தியா, அப்போ எங்கே இருக்குது எங்கே காட்டினார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சு நான் அழுதுகிட்டே போனேன். ஊற்றெழுங்கண்ணீரால் உடம்பெல்லாம் நனைந்து நனைந்து அந்த ஊர் போக வரைக்கும் 2 மைல் அழுதுகிட்டு போனேன். இடையில வருவது என்ன என்று எனக்கு தெரியவில்லை. அன்னைக்கு இவ்வளவு லாரி பஸ்ஸுக்கள் இல்லை வழியில், அழுதுகிட்டே வீடு போய் சேர்ந்தேன். அதற்கு பிறகு எனக்கு படிப்பு கல்வி இல்லை, என்ன செய்வது? என் குருநாதனுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு மலையாளம் தெரியாது, தமிழ் தெரியாது, ரெண்டும் தெரியாது. ரெண்டும் கெட்டவன்னா அவன் தான் சொல்லுவான், கிருஷ்ணா தான் சொல்லுவான். நான் அப்படி ரெண்டும் கெட்டவன். அப்போ என் குருநாதன் சொல்லுவார், கைவல்ய நாமத்தை எடுத்து உனக்கு சித்திரநூல் படிச்சிருக்கேன், ஐயோ எனக்கு வாயில் வராதே, ஆமரா ஏமரா சொன்னானே வாலி, அதை போல் எனக்கு வாயில் வராதே. கைவல்யம் பண்ணாரா சாமி, அது எப்படின்னு எனக்கு தெரியாது. கையில் உள்ளதுன்னா கைவல்யம் யாராவது விஷயம் பண்ணுறதா அதுக்கு என்ன சொல்லுவாங்க. சிரிச்சார்.
என்னன்னு அது வேற. இதுக்கு அர்த்தமோ விடைய சொல்றதுக்கு நான் அல்ல, இந்த உலகத்துல எந்த மகான்மார்கள் மனுஷமார்கள் பிறந்திருக்காரோ அவர்கள் தான் கடவுள்னு சொல்ல வேண்டும் இந்த நூலுக்கு அர்த்தம் சொல்றவர்னு என் குருநாதன் சொல்லிவிட்டார். அப்புறம் எனக்கு என்ன ஒரு பையன், நம்ம குருவே இதுக்கு அர்த்தம் சொல்ல முடியாதுன்னு சொன்னா நாம எப்ப கடகாரம் போறோம், இதை எப்ப நம்ம படிக்க போறோம், இதனால நமக்கு ஆக வேண்டியது என்ன அப்படின்னு ஒரு அந்த இடத்துல ஒரு எளிமையான ஒரு எண்ணம் கிளம்பி விட்டது. அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு வைத்தச்சல் வந்து முயற்சி பண்ணினால் இன்னும் ஆகாது ஒன்றுமில்லை அப்படி என்று ஒரு கஷ்டப்பட்டு அதை அந்த நூல்களை வாங்கி குருகிட்ட கேட்கக்கூடாதுன்னு அப்படியே வாங்கி ஒவ்வொரு எழுத்தா கூட்டி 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 படித்து படித்து ஏதோ இறைவன் காட்டி கொடுத்தார். அதுக்கு மேலே அந்த இறைவன் கொடுத்த வழியிலே நான் நின்று ஏதோ இங்கே உள்ள மக்களுக்கு நாம் இந்த சரீரம் எடுத்ததன் பயன், இந்த உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் திடம்பட வீசனை தேடு. இந்த உடம்பு ஏன் எடுத்தோம்? இந்த பரோபகாரார்த்தமே இதம் சரீரம். இந்த பரோபகாரார்த்தம் எடுத்தமே, ஒரு மரமால் ஒரு மனிதனுக்கு தாவரம் நிழலை கொடுக்குது, ஒரு கெங்கா தாவத்தை அடக்குது, ஒரு உப்பு சுவையை கொடுக்குது, அதில் உண்டானது. அதுக்கும் கூட ஒரு தன்மை இல்லாதபடி ஒரு மனிதன் பிறந்து இந்த நாட்டிலே வாழ்வேயானால் அவன் செத்த பணம் சிவம் போனவன் சவத்துக்கு உடையவன் தானே அல்லாதபடி அவன் மனிதன் அல்ல. ஆனா மனிதனா பிறந்தவன் பிறருக்கு ஒரு உபகாரம், அதனாலே பிரதி உபகாரம் எதிர்பாராமல் அவன் செய்ய வேண்டும். அதே ஒரு குளவி, ஒரு நான்கறிவுடைய ஒரு பிராணி அது செய்தான். ஒரு சூரிய கிரகணத்திலே கிடந்து ஒரு சகிக்க மாட்டாத புழு தன்மையை பார்த்துட்டு ஐயையோ பரிதாபமாகி இப்படி இந்த குளவிக்கு இந்த புழுவுக்கு ஒரு ரெக்கை இருந்தால் பறந்து போய் ஒரு நிழலிலே அண்டிக்குமே, ரெக்கை இல்லாத காரணத்தினாலே இது இப்படி துள்ளி துடிக்குதே சூரிய கிரகணத்திலே அப்படின்னு அதுக்கு ஒரு கருணையான உள்ளம் வந்து அந்த புழுவை போய் பார்க்குது, முள்ள தொடுது. அந்த புழுவை தொட்டோன்னு சடான்னு துள்ளுனால் இவன் துஷ்டன் நமக்கு அடங்க மாட்டான் அப்படின்னு உணருது. அப்புறம் இரண்டாவது இன்னொன்னு போய் தொட்டால் அது மெதுவாய் கிடக்கும் போந்தால் இவன் மந்தன், இவன் நம்மளுக்கு நம்முடைய வேதத்துக்கு உணர மாட்டான். இன்னொன்றை போய் தொட்டால் அது சென்றாக துடித்தால் அதை எடுக்குமா? அடங்கியா விருத்தியான் என்றறிந்த பின் செறிந்த மண்ணின் குடம்பியினுள் புழு முன்னூதும் குளவியின் கொள்கை போலாம் துடங்கியா குருவும் ஆன்மா சுரூபமே மருவ வேண்டி உடம்பினுள் சிவனை பார்த்து உபதேசமோதுவாரே. அப்போ அந்த புழுவை எடுத்துட்டு வந்து மண்கூட்டிலே வச்சு தன்னுடைய உபதேசத்தை கொடுத்து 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 அந்த பச்சை புழுவை பறந்ததும் பேக்கு. காட்டினில் மேவுகின்ற கனப்புழுவெல்லாம் பார்த்து வேட்டுவன் எடுத்து வந்து விரும்பியா கிரும்பி தன்னை கூட்டினில் அடைத்து வந்த குழவிதான் செய்தா போலா நாட்டிலே தெய்வம் என்று நடந்தலையாமல் ஒன்றன் கூட்டிலே தெய்வம் அதை குறிப்பிட உணர்வாய் நெஞ்சே. அப்போ நாட்டிலே தெய்வம் என்று அலைந்திருக்க வேண்டாம், ஆனா கூட்டிலே தெய்வம் உண்டும். அந்த கூட்டிலே தெய்வத்தை உணர வரைக்கும் நாட்டிலே தெய்வம் வேண்டும். சரிக கிருக யோக ஞானம் என்று 4 வழிகள் உண்டும். அதனாலே இதையெல்லாம் செய்து வந்தால்தான் மேற்படி அடைய முடியும். அதுக்கு சாதனமின்றி ஒன்றை சாதிப்பார் உலகில் இல்லை. ஆதலால் இந்த நான்கும் அடைந்தவர்க்கறிவுண்டாகும். நூதன விவேகின் நுழையாது நுழையுமாயில் பூத ஜென்மங்கள் கோடி புனிதனாம் பொருளனாமே. ஒரு சாதனம் இல்லாமல் ஒரு சாதனத்தை செய்ய முடியாது. ஒரு சாதனத்தை கொண்டுதான் ஒரு சாதனத்தை செய்ய வேண்டும். அப்படி என்றால் இது சித்தாந்தங்களும் வேதாந்தங்களும் ஞானமும் யோகமும் வேணும். அப்போ பல மலர்களை போன்றது சித்தாந்தங்கள். அதிலே பாடுபட்டு எடுப்பது ஒரு ஈக்கள் தேன். அந்த தேன் கூடு கட்டி எல்லாம் ஒன்று சேர்த்துவது. அந்த ஒன்று சேர்த்தன தேனை எடுத்து சுவைப்பதுதான் வேதாந்தம். அதை போன்றதுதான் ஞானம். அப்போ ஞானம் ஞானம் என்று சொல்வது கடையில் வாங்குற பொருள் அல்ல, நாம பாட்டம் போட்டம் கொடுத்து போட்டு போன பொருள் அல்ல, வச்சிருந்து புதைச்சி வச்சுட்டு போன பொருள் அல்ல. அப்ப எங்கே இருக்குது ஞானம்? உன்னிடத்துல இருக்குது. வாரா என் மகனே தன்னை மறந்தவன் பிறந்து இறந்து தீராத சுழல் காற்றுற்ற செத்தை போல் சுற்றி சுற்றி பேராத கால நேமி பிரமையிற்றுள்வான் போதாம். ஆராயும் தன்னைத்தான் என்று அறியும் அவ்வளவும் தானே. தன்னையும் தனக்குள்ளோர் ஆதார தலைவனையும் கண்டானால் பின்னையும் தலைவன் தானாய் பிரமமாய் பிறப்பு தீர்வான். உன்னை நீ அறிவாயாகில் உனக்கு ஒரு கேடுமில்லை, என்னை நீ கேட்கையாலே இது உபதேசித்தேனேன்னு சொன்னார். பிறவாமை வேண்டும். இனி எனக்கு வீடு காடு சொத்து சுகம் வேண்டாம், மனைவி மக்கள் வேண்டாம், பிறவாமை வேண்டும். இனி அதுதான் தேவை. அதை ஒன்றுதான் ஞானிகள் செய்யும் கடமை. நாமளும் செய்வது. பிறந்து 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 அலுத்து போனோம். பட்டினத்தார் சொன்ன மாதிரி அன்னையும் பெற்றெடுத்தால் அக்கினி சுற்றடி சுற்றத்தார் அழுதெழுத்தார், என்னையும் அம்மாளும் பெற்று பெற்று அழுத்தார், நானும் சேர்த்து சேர்த்து அழுத்து இனி வேண்டாம் அந்த பிறவியே எனக்கு அப்படின்னு சொன்னது போல நாம பிறந்து பிறந்து இப்படியே நாம காவடி போல் அலைந்துகிட்டே இருப்பதை இல்லை. இந்த இறைவனிடம் சேர்ந்து அவனிடம் ஒன்றுவதுதான். அப்போ அப்படியே நம்ம அடிகளார்கள் சொன்னார்கள். நாம் இனி அவர்களிடத்திலே முன்னாலே நான் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. அவர்கள் சக்கையை சார புழிந்து விட்டார்கள். இனி சக்கை தான் கிடக்குது. சக்கை எடுத்து நான் செத்தமா படுத்து ஆட்டிக்கிறது பிரயோசனம் இல்லை. எல்லாம் சொல்லிவிட்டார்கள். இனி சொல்லாத ஒன்றும் கிடையாது. ஏதோ என்னுடைய ஆசைக்கு ஏதோ ரெண்டே உங்கள் முன்னாலே சொல்லி நான் விடைபெறலாம் என்று ஆசைப்படுகிறேன். நேரம் அதிகமாகிவிட்டது. உணவு அருந்த வேண்டும். அதுக்கு மேலே நம்ம சீடர்களாலும் பேசலாம். அதுக்காக சுருக்கமாக முடிக்க போறேன். அப்படி அறிவு என்று சொல்வது அறிவுக்கு மேல் ஒரு அறிவு செய்யும் அறிவு வேறுண்டென்றும் அறிவற்ற குதர்க்கமுடன் ஆணுவத்தை பலமா தீரும். அறிவடும் பொருள் நீ இல்லை, அறிவடா பொருள் நீ இல்லை, அறிவொருள் ஆகும் முன்னே அனுபவித்து உணர்வாய் நீயே. அறிவுக்கு மேல் ஒன்று இருக்குது என்று சொன்னால் அது அவ்வளவு சிறந்ததல்ல. அறிவை கொண்டுதான் அறிவை அறிவால் அறிய வேண்டும். அறிவை கொண்டுதான் ஆள வேண்டும். அறிவை கொண்டுதான் நடக்க வேண்டும். அறிவே சிவமாகவும் இருந்து அது ஆன்மாவாகவும் எந்தெந்த ரூபத்தில் எந்தெந்த காட்சியிலெல்லாம் பார்க்கிறோமோ ஒரு அரிசியை எத்தனை மாற்று ரூபம் செய்தால் கொழக்கட்டையாகி சோறாகி சாப்பாடாகி தோசையாகி இட்லியாகி அது பதார்த்த பாவனைகள் ஆவது போல அது பல ரூபத்தில் எல்லாம் இருந்திருந்து இருந்திருந்து நம்ம இடத்துல பயன்பட்டு கொண்டிருக்குது. ஏதோ இங்கே ஆசிரம சீடர்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, இது காலமெல்லாம் சொல்லி முடிஞ்சது. ஏதோ ஏன் இப்படி கத்தனா ஏதோ இன்னொருத்தர் தெரியாதவங்க யாரோ வந்தால் அவர்களும் இதை உணர்ந்துக்கிட்டுமே என்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேன். அவங்க அடியார்களுக்கு நான் சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை, ஆசிரம சீடர்களுக்கும் சொல்லி விட்டாச்சு. இனி நெரிச்சராகத்தான் நினைச்சிட்டே இருக்க போறோம், ஆட்டணமாக தான் ஆட்ட போகிறோம், புதுமா ஒன்றும் இல்லை. அதனாலே ஏதாவது தப்பு தவறி புதுசாக யாராலும் வந்திருந்தால் ஏதோ சிந்து முத்தை பொறுக்குவதற்காகத்தான் நான் இதை சொல்ல வேண்டியதாக வருது. ஆனால் அதை நான் சொல்லி நீ தெரிஞ்சுக்கிற ஒன்றுங்கிறது யாரும் இல்லை. அதுக்காக வேண்டி அப்படி அந்த அறிவு என்று சொல்லக்கூடியது அதை மனிதன் அறிந்து அந்த அறிவையை அறிவாலை அறிந்து அந்த அறிவை வழிபட்டு வாழ வேண்டும். அப்ப அதுக்கு என்ன வேண்டும்? இருட்பொருட்காணவென்றால் வெளியிலே ஒரு இருட்டில் கிடக்கிற ஒரு பொருளை காண வென்றால் விளக்கும் கண்ணும் வேண்டும். ஆனா ஒன்று இருந்தால் ஒன்று போதாது, ரெண்டும் வேணும். அப்ப எரிகின்ற விளக்கால் கண்ணால் இருள்பொருள் காண வேண்டும், தெரிகின்ற பரிதி காண சென்றிட கண்ணே போதும், விரிகின்ற ஜகத்தைக்கான விருத்தியும் பலமும் வேண்டும். இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வர வேண்டும் என்று சொன்னால் எல்லாம் ஆரோக்கியம், கல்வி, படிப்பு, பாசை, பொருள், உடல் நலம் எல்லாம் இருந்து இத்தனையும் போயிட்டா பிப்பாயிட்டு அடிச்சேன்னா அம்போன்னு அழுகோன்னு போன இடத்துல இத்தனைக்கு ஏமாறாமல் இருந்தால் தான் இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வர முடியும். ஆனால் புரிகின்ற விருத்தி ஒன்றே போது மெய்ப்பொருள் காண்போர்க்கு எந்த இடமும் போக வேண்டாம், ஓட வேண்டாம். காண வேணும் என்றல்லவோ கடமலைகள் ஏறி ஆணுமதல்லவோ அறிவிலாத மூடனே ஆழமுண்ட நீலகண்டன் அகத்தினுள்ள இருக்கவே காலன் என்று சொல்லுவீர் கனவிலுமதல்லவே. ஓடி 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 சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே நம்முள்ளே இருக்கிறது. அதை விட்டு போட்டு காடு கரையும் தவமும் செய்து போய் எந்த அடைய முடியும், காண முடியும்? ஒன்றும் காங்க முடியாது, நம்மிடத்திலே இருக்குது. துறவி துறவி என்றால் சொன்னா பூட்டை தீரப்பது உங்க ஐயாலே, மனப்பூட்டை தீரப்பது மெய்யாலே, மெய் வீட்டை தீரக்க முடியாமல் விட்ட வீதி என்கிறார் வாழைப்பெண்ணே. அப்ப பூட்டை திறப்பதும் கையாலே, மனப்பூட்டை திறக்கணுமே, அதை கொண்டு எந்த சாவி போடலாம், அது மெய்யை கொண்டு திறக்க வேண்டும். அதனால சந்நியாசம் செய்வதிலும் மூடன் உண்டும், சம்சாரம் செய்வதிலும் ஞானி உண்டும். சன்னியாசத்துல இருக்குது, சன்னியாசத்துல இருக்கான என்ன இருக்குது சன்னியாசத்துல? சம்சாரத்தில் இல்லையா? எல்லாம் இருக்குது. எந்த இடம் இருந்தாலும் ஒன்றுதான். அது எங்கே இருந்தாலும் நிலமதில் குணவான் தோன்றினர் கொடிதனரும் ஆழ்வார் தலமல்லாம் வாசம் தோன்றும் சந்தன மரம் போலாவார். நலமில்லக்காயவன் தோன்றினர் குடிதேசம் பாழாம் குலம் முழுதும் பழுதே செய்வான் கோடாரிக்காம்பு ஏறுவான். சந்தனக்கட்டை இந்த ஊர்ல இல்லை எந்த ஊருக்கும் தான் தன்னுடைய தன்மை இழந்து விடாது. எந்த உலகத்தில் எந்த ஊர்ல இருந்தாலும் அதனுடைய மனம் இருக்கும். அதை போல ஞானிகள் சென்றவர்கள் எங்கே வீட்டில் இருந்தாருன்னா, காட்டில் இருந்தாருன்னா, அவர் மக்களோட இருந்தாருன்னா, காமாதி வந்த போது கணத்தில் பூமணத்திற்பற்றார் தாமரை இலை தண்ணீர் போர் சகத்துடன் கூடி வாழ்வார். பாமரர் காண்பிப்பார் பண்டித திறமை காட்டார் உமருமாவார் நாளை வகை சிவமுக்தன். சாமி சொன்னார்களே, அப்படியே அந்த தாமரைக்கு அவ்வளவு அழகாக அது அதுக்குள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு அது தந்ததாயாக இருந்துக்கிட்டு, ஆனால் அதை ஒட்டுவதில்லைவார். அதை போல நாமளும் இருந்து இதிலே இந்த உலகத்தோடு வேணும், நாமளும் உலகத்தில் வாழ வேணும். ஓடத்தை கடக்க வென்றால் ஆற்றை கடக்க வென்றால் ஓடம் வேண்டும். வண்டியை மேலே வச்சு அந்த ஓடத்தை கடக்கணும். அந்த தண்ணி வெட்டினோடனே இந்த ஓடத்தை கொண்டு வீடு சேர்த்தோணுமே, அப்போ வண்டி மேலே வேணும் இந்த ஓடம். அதே போல தாமரைக்கு தண்ணி வேணும், ஆனால் அது ஒட்டுவதில்லை. ஜெகம் வேணும் வேண்டாம், அதுதான் வேணும் வேண்டாம். அப்படி தன்மையில இருந்துதான் நாம் வாழணும். அதற்காக நாம் அதிகம் பேசிக்கொண்டு போனால் நேரமாகுது, குழந்தைகள் எல்லாம் பசியோடு இருக்குது. ஏதோ இந்த வரைக்கும் எனக்கு பேச வாய்ப்பளித்தா நான் சொல்வதை தப்போ ரைட்டோ என் பக்கத்தில் இருந்து கேட்கும் அடியார்களுக்கும் மற்ற என் சீடர்களுக்கும், ஏதோ என்னுடைய சீடர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் சக்திக்கு போன்றதை இதை நிர்வாகத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று நான் அந்நியரிடத்திலே வேறு கையேந்துவதில்லை, யாரிடத்திலும் போய் கேட்பதில்லை. என் சீடர்கள் கஷ்டப்பட்டு எல்லாம் இரவும் பகலும் மில்லிலே உழைத்து தன் சக்திக்கு வந்தது 50ஓ 10ஓ 5ஓ கொடுத்து எனக்கு உதவினால் அதுக்கு மேற்கொண்டு எனக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கா, நான் எனக்கு அதெல்லாம் பத்தலைன்னா மீண்டும் கொண்டு நான் அதை ஏதோ செய்து யாரிடத்திலும் கையேந்தாமல் நான் இப்படி ஒன்றை உருவாக்கி நாம் இந்த உடம்பெடுத்ததன் காரணம் இந்த அருளை கொடுத்து இருளை போக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த சரீரம் எடுத்ததுக்கு பரோபகாரார்த்தம் இதம் சரீரம், இந்த சரீரம் எடுத்தனால் நாம் பரோபகாரம் கைமாறு இல்லாமல் செய்ய வேண்டும்ங்கிற ஒரு நோக்கத்திலே ஏதோ நான் இதை நிர்வாகம் பண்ணி ஏதோ உங்கள் மத்தியிலே இவ்வளவு தொலை கொண்டுகிட்டு வந்த என் சீடர்களும் என் அரும்பாடுபட்டு எல்லா நல்லதை செய்து என் கஷ்டப்பட்டு இரவும் பகலும் பாராமல் உழைத்த என்னுடைய சீடர்களும் சிலர் இருக்கார்கள். ஏதோ அவர்களால் முடியாதவர்கள் ஏதோ பொருளுதவி செய்தும் இதை இந்த ஸ்தாபனத்தை முன்னே கொண்டாந்தார்கள். தன்னை போல பிறரை ஆக்கணும் என்ற அந்த குழவி போன்ற ஒரு உள்ளமுடையவர்கள். அதனாலே தான் மட்டும் சாப்பிட்டா போதாது, பிறரும் சாப்பிட வேணுங்கிற ஒரு நோக்கத்திலே இருந்து இந்த நிர்வாகத்தை ஏதோ நடத்தி வர்றோம். உங்களுடைய கிருப கடாட்சத்தாலே இது இன்னும் அப்படியே ஆசீர்வாதம் கொடுத்தது போலே நம்ம இளங்கம்பன் சொன்னார். அவர் என்றும் இளமை என்றவருக்கு நான் பேர் போட்டிருக்கேன். அவருக்கு முதுமை கிடையாது, என்றும் இளமை, அன்றும் இன்றும் என்றும் இளமைதான் அவர். அப்படி அவர் சொல்லுவது போலே நாம் எதுவும் கல்லவில்லை, நான் படிக்கவில்லை, ஆனால் இது இன்னும் மென்மேலும் இது முன்னேறட்டும், இன்னும் மக்கள் நிறைய வந்து இந்த இருளை அகற்றி அருளுக்கு வர வேண்டும் என்கிற ஒரு பாடுதானே அல்லாதபடி நான் ஒரு இடத்துல சுரண்டி பிழைப்பதும் கையேந்துவதும் கிடையாது. இங்கே யார் கொடுத்தாலும் ஏந்துவதில்லை. அவனவன் சொந்த பாட்டை பட்டு உழைத்த சொத்திலே தான் கொடுக்க வேண்டிய இல்லாமல் ஆசகமாக போய் ஒருத்தருடைய கையேந்தி ஏமாத்தி வாங்கிட்டு வந்து இந்த கருப்பு பணத்துக்களை கொண்டுகிட்டு வந்து இந்த கட்டடத்துக்கு நான் நிர்வாகம் பண்ணணுங்கிறது இல்லை. கூடை குடிச்சுக்கிட்டாலும் அது முக்கா முக்காத்தோட சேர்த்து தேன் எப்படியோ பல மலர்கள் கொண்டாந்து நட்போட்டை வச்சு ஒருபடி தேனாக்குதோ அதை போலே நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து தான் இது. அப்படி செய்துதான் இந்த ஆசிரமத்தை நாங்கள் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு வர்றோம். அதற்கு ஏதோ இந்த கூடோ தவிடோ பேசும் தெய்வம் நாமடா, அதுக்கு பெரிய தெய்வம் சோறடா, இந்த பெரிய தெய்வம் இல்லாவிட்டா இந்த பேசும் தெய்வம் போயிடும். அதனால பெரிய தெய்வம் தான் சாப்பாடு. அதை சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ கூடோ தவிட குடிச்சிட்டு இந்த நிர்வாகத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஏதோ தங்களுடைய ஆசிகளாலே நம்ம ஆதினங்கள் அவர்களும் நம்ம கௌமார் மடாதிபதி அவர்களும் மற்றும் உள்ள நம்ம ராதாகிருஷ்ணன் பல முறை இங்கே வந்து கொண்டிருந்தார். அவர் தலைமை போட்டுக்கிருந்தேன் பல வருஷங்கள். அவர் சில நாள் வர முடியாமல் போய்விட்டது. அதனாலே நம்ம அதுக்கு பின்னால் நம்ம இளங்கம்மன் தொடர்பு கொண்டார். அவர் எல்லாம் அவருடைய ஆசினாலே இது இன்னும் மென்மேலும் வளரும் என நம்புகிறேன். நம்பி நான் இது மென்மேலும் இன்னாவரிலும் என் பேச்சை கேட்டு வந்த மகான்களுக்கும் பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் சீடருக்கும் நன்றியை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.